திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் ஐம்பத்து ஒன்று, அசுரகாண்டம், மார்க்கண்டேயப்படலம் பகுதி இரண்டு. மிருகண்டூயர் துறவரத்தின் பெருமையை கூறி இல்லறத்தின் இழிவை கூறி தான் துறவுதான் மேற்கொள்ளப் போவதாக, தவம் செய்ய போவதாக தம் தந்தையாரான குத்சகர் கூற்றை மறுத்து சொன்ன விஷயங்களையெல்லாம் சிந்தித்தோம். இதனை கேட்ட குத்சக முனிவர் தன்னுடைய புதல்வன் இந்த உலகமெல்லாம் மதிக்கும் இல்லற தருமத்தை குற்றமுடையது என்று இகழ்ந்து பேசுகின்றான். நான்கு வேதங்களும் சிறப்புடையது என்று இல்லறத்தை கூறுகின்ற வாக்கியத்தையும் ஏற்க மாட்டேன் என்கின்றான். என் மகன் தவத்தில் மயக்கம் கொண்டான் என்று நினைத்து சில வார்த்தைகளை சொல்கின்றார். குட்சக முனிவர் மிருகண்டூயரை நோக்கி சில வார்த்தைகளை சொல்கின்றார். இல்லறத்தின் பெருமைகளை அவர் எடுத்துரைக்கின்றார். குட்சகர் கூறுகின்றார், புலஸ்திய முனிவரைப் போல புலன்களை அடக்கும் பெருமை கைகூட பெற்ற மேலான என்னுடைய மைந்தனே, மங்களம் பொருந்திய தங்கத்தினால் ஆன தாலியை அணிந்து விதிமுறையாக திருமணம் செய்து ஒரு கன்னியை கலந்து சேர்ந்து எமது குலத்தின் சந்ததியை பின்பற்றி காப்பாற்றி வருவதற்கு ஒரு புத்திரரை பெற்றுக்கொண்டபின் அல்லவா நீ தவத்தை புரிய வேண்டும். அதற்கப்புறமல்லவா நீ சிவகதியில் சேர வேண்டும். அதுதானே முறைமை. இந்த உலகத்தில் வாழும் மற்றைய மனிதர்கள்தான் காம இன்ப இச்சையால் மயங்குகின்ற தன்மையை பெற்றிருப்பார்கள். அதுபோல நீயும் காம இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவா நான் உன்னை இல்லற தர்மத்தில் ஈடுபடு என்று சொல்கின்றேன்? இல்லை. இறந்து போன எங்கள் முதியவர்கள் அந்த உலகத்தில் அனுபவிக்கின்ற துன்பங்களையும் நரக வேதனைகளையும் நீக்குவதற்காகத்தான் தொன்று தொட்டு நாம் மேற்கொண்டு வரும் அந்த இல்லற தர்மத்தை மேற்கொள்ள வேண்டிதான், இனிய பிள்ளைகளை பெறுவதற்காகத்தான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று நான் சொல்கின்றேன். சித்திரம் போல இலங்கும் சிவந்த அழகிய வாயும் சிலம்பு அணிந்த சிறிய மிருதுவான கால்களும் உடைய குழந்தைகளை புத்திரன் என்று சொல்வார்கள். புத்திரன் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன என்றால், புத் என்பது நரகம். அந்த புத் என்ற நரகத்திலிருந்து காப்பாற்றுபவன், ரட்சிப்பவன், எனவே அவனுக்கு புத்திரன் என்று பெயர். இந்த புத்திரன் என்ற சொல்லின் பொருளை நீ மறந்துவிட்டாய் போலும். எனவே நரகத்தில் சேராமல் காப்பவன் என்ற தன்மைப்படி அதனை உணர்ந்து நீயும் இல்லற ஒழுக்கத்தினை மேற்கொண்டு நிற்பதுதான் உத்தம நெறியாகும். தவத்தினுடைய ஒழுக்கமும் அதுவே ஆகும்.
மகனே, குவிந்து மிக உயரமாக சிகரத்தினை உடைய மலையில் ஏறி அதனுடைய உச்சியை அடைய வேண்டும் என்று விருப்பம் உடையவர்கள் முதலில் அந்த மலையின் அடிவாரத்தில் சென்று அங்குள்ள பாதை வழியாக மெதுவாக மேலே ஏறித்தான் அந்த உச்சியை அடைய முடியுமே அன்றி நேராக அந்த சிகரத்தின் உச்சியை பாய்ந்து சென்று அடைய முடியாது. அதுபோன்று உயர்ந்த தவத்தில் ஒழுகுவேன் என்று நினைக்கும் உனது செயலும் கூட இல்லற தர்மத்திலிருந்துதான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மரங்கள், மிருகங்கள் முதலியனவற்றை போன்ற பிற பொருட்களில் வருகின்ற பழம், பால், கன்று முதலிய பயன்களை பெறுவதன் நோக்கமாகத்தான் அவர்கள் அவைகளையெல்லாம் இந்த உலகத்தவர்கள் பேணி தமது இல்லங்களில் வளர்த்து வருகின்றார்கள். அதுபோல மகனே, நீயும் இல்லறத்தின் பொருட்டும் பெருமை தரும் புத்திர பாக்கியத்தின் பொருட்டாகவும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதன்பின் பிற்காலத்தில் தவத்தை செய்வாயாக. இந்த நல்ல நிலையை நீ முன்னர் எண்ணவில்லை. இது நாள் வரையும் நீ செய்கின்ற பிரம்மச்சாரிய கடமைகளை முறையே செய்து முடித்து விட்டாய். இனிமேல் உன்னால் தரப்பட வேண்டிய ஹவிஸ் முதலாகியவற்றை பெற விரும்பி அதற்காக பல நாட்கள் காத்து கொண்டிருக்கின்ற தேவர்களுக்கு உரிய சிறப்பினை நீ செய்ய வேண்டும். அப்படி இருக்க மகனே, தொடர்ந்து தவம் செய்யும் வண்ணமாக நீ நினைப்பது சரியாகுமா? இந்திரன் முதலானவர்களாலும் புகழத்தக்க பழம் சிறப்பினை உடைய இல்லறத்தை ஒழுகி உள்ளார்களுக்கு தங்கள் தங்கள் ஒழுக்கத்தில் சிறிது தவறுதல்கள் நேர்ந்தாலும் அந்த தவறுதல்களுக்கு இல்லற தர்மத்தை கடைபிடிக்கும் போது நேரிடும் தவறுகளுக்கு தீர்வு காண பிராயச்சித்தம் இருக்கின்றது. ஆனால் தவம் செய்தவர்கள் அந்த தவத்தில் தவறினால் அது அவர்கள் மலை உச்சியிலிருந்து வழுக்கி விழுவது போலாகும். அதிலிருந்து உய்வு பெற முடியாது. சுழி பொருந்தி ஓயாது துயரத்து ஆழ்த்திவிடும் பிறவி என்ற அலையின் துன்பத்திலே அகப்பட்டு சோர்வுற்று அழுகின்ற துன்பம் என்னும் கடலை கடக்க வேண்டும் என்றால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து கழிக்க வேண்டிய முறைப்படி செய்யலாமே தவிர மிக விரைவாக அதனை நாம் கடந்துவிட முடியுமா? அதுபோல தொன்று தொட்டு வரும் முறைப்படி உனது முன்னோர் போல நீயும் இல்லற தர்மத்தில் ஈடுபடுவாயாக. தேவர்களும் முனிவர்களும் யாராக இருந்தாலும், விஷ்ணுவாக இருந்தாலும் பிரம்மதேவராக இருந்தாலும் அவர்கள் மனைவிமார்களுடன் இல்லறத்தில் ஒழுகி வரும் ஈடுபட்டு அதனையே மற்றவர்களுக்கும் உணர்த்தி இருக்கின்றார்கள். நிர்மல ஜோதி ஸ்வரூபமான சிவபெருமான் நிர்மல ஸ்வரூபியான உமையம்மையாருடன் கூடி நிலைப்பொருளான ஸ்தாவரம் முதலியனவற்றையும் இயங்கி நிற்கும் பொருட்களான தேவர் மனிதர் முதலான உயிர்களையும் கொண்ட சகல உலகங்களையும் சிருஷ்டிக்கிறார்.
சிவபெருமானால் செய்து வைக்கப்பெற்ற ஒழுக்க முறையை மறுக்காதே. நீ விரும்பும் தவ மார்க்கத்திற்காக இந்த இல்லற ஒழுக்கத்தை வெறுக்காதே. உனது தந்தையான எனது வார்த்தையை தட்டாதே. உலகில் நிகழ்ந்து வரும் செய்கையை அழிக்காதே. உனது பேச்சின் வலிமையால் நுட்பமாக பேச முற்பட்டு மேற்கொண்டு பேசாதே. எமது குலத்தாரை சுற்றத்தாரை வெறுக்காதே. எங்கள் தூயதான பழைய புண்ணிய நிலைகளை உணர்ந்த தூயனே என்று அழைத்து குற்சக முனிவர் மேலும் சொல்கின்றார். லக்ஷ்மியினும் அழகுடைய அருந்ததி என்னும் பெண்ணை விட்டு நீங்காதபடி உடனாக இன்னும் இருந்து வசிஷ்ட முனிவர் மேலான தவ மேன்மையுடன் இன்றும் நிற்கின்றார். அப்படி அருந்ததி அம்மையுடன் சேர்ந்து வசிஷ்ட முனிவர் செய்கின்ற தவம் அது மேன்மையுடையதாக இருக்கின்றதே அன்றி அந்த இல்லற தர்மத்தினால் அவர் பெற்ற பழி ஏதாவது இருக்கின்றதா? இல்லையே. உண்மையான தவத்தினை கடைபிடித்து பிறவி துயரத்தை அகற்ற விரும்பும் தூய்மையினை உடையவர்கள் விருப்பு வெறுப்பு இரண்டினையும் நீக்குவதுதான் இயல்பு. அவ்வாறான நிலையில் உள்ளவர்கள் பெண்களை புணரும் காலத்திலும் அன்றி தவம் புரியும் காலத்திலும் அவர்களுக்கு உரிய மேன்மையான மன உணர்வுகள் வேறுபடுமா? ஆகாதே. சித்தம் சிவமாக்கி செய்வதெல்லாம் தவமாக்கும் அத்தன் கருணை என்ற மணிவாசக பெருமானின் திருவாக்கு அது உண்மை அல்லவா? இத்தகைய இல்லற தரும இயல்பால் ஒரு பெண்ணை விவாகம் செய்தால் தானம் செய்வதற்கு வழி ஏற்படும். இதுவே செயற்கரிய தவமாகும். வான உலக வாழ்வும் கிடைக்கப் பெறும், இல் இவ்வுலக வாழ்வும் சிறப்பு பெறும். ஒரு பொல்லாப்பும் இல்லாதது இந்த இல்லற தர்மமாகும். இல்லற தர்மத்தால் ஆகாத அரிய செயல் வேறு யாதும் இல்லையே. தனது கண்ணால் காணும்படியான தனது கணவனை கடவுள் போல வேண்டி வழிபடும் கற்புடைய பெண்களின் உண்மையான சொல்லின்படி கட்டுப்பட்டும் இங்குள்ள தெய்வங்களும் மழை பெய்யும் பெரிய முகிலும் அந்த கற்பரசிகளுக்கு கட்டுப்படும் என்றால் எந்த சிறந்த ஆண்மை உடையவர்களும் அப்பெண்களுக்கு நிகராக மாட்டார்களே. தெய்வம் தொழாள் கொழுநர் தொழுதழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்பது திருக்குறள் அல்லவா? ஒரு பெண்ணுடன் கூடி நடத்துகின்ற இல்லற தருமத்தை முதலில் செய்வாய். அதல்லாமல் தூய்மையான தவநெறியை நீ தொடங்கினால் அந்நேரம் எவரையும் மயக்கி துயருறுத்தும் காமம் என்னும் நஞ்சு உன்னை வந்து அணுகினால் அம்மம்மா, அப்போது உன்னை படைத்த பிரம்மன் வந்து காத்து நின்றாலும் அந்த துயரத்தை விலக்கிவிட முடியாது, அந்த காம மயக்கத்தை விலக்கிவிட முடியாது.
துறவு நிலை மேற்கொண்டார்க்கு செய்யப்பெறும் கடமைகளை செய்தும் இறந்த எமது முன்னோர்கள் பெரிதும் ஆவலுறுகின்ற பெருமையான அந்த பிதுர்க்கடன்களை செய்தும் தர்மங்கள் பலவற்றையும் புரிந்தும் இந்த உலகில் விருந்தோம்பல் என்ற அதிதிகளை போற்றுதல் அதனை மேற்கொண்டு வாழ்வதோடு மட்டுமல்லாமல் நாம் மனித பிறவி எடுத்துக்கொண்டமையா இல்லற தர்மத்தில் ஈடுபடுவதை விட மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவி வேறு ஒன்று என்ன இருக்க முடியும்? மிக வலிமை உடைய ஆண்களும் மெல்லிய இயல்பு கொண்ட பெண்களும் தங்கள் சித்தப்படி நன்மையை செய்தலும் தீமையை செய்தலும் ஊழ் என்ற பிராரப்தம் அவர்களை செலுத்தும்படி ஆவதே அன்றி வேறு இல்லை. ஒவ்வொரு உழவனும் தான் விதைத்ததை வெட்டுவதே அன்றி இன்னொன்றை பெறலாமா? நல்ல தவமாகிய இல்லறத்தினை நடத்தி கொண்டு மெது மெதுவாக சுற்றத் தொடர்புகளை நீக்கும் துறவுதான் உண்மையான துறவு. இதனை நீ செய்தால் மகனே உனக்கு ஒரு குறையும் நேராது. இதனை நீ மறுத்து பேசாதே, எனது ஆணை இது என்றார் தந்தையான குட்சக முனிவர். குட்சக முனிவரின் இந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்ட மிருகண்டூயர் சிந்திக்கின்றார். எனது தந்தை இல்லற தர்மத்தை அது வேதங்கள் சொல்லி வைத்த முடிவான முடிவு என்று சொல்கின்றார். சிவபெருமானும் மேற்கொண்டது இது என்று சொல்கின்றார். எனவே இதற்கு மேலாக இனி நான் என்ன சொல்ல முடியும் என்று எண்ணி மனத்திலே நினைக்கின்றார் மிருகண்டூயர். தம்மை பெற்ற தாய் தந்தையர்கள் ஒரு குழந்தையை பார்த்து, தங்கள் மகனை பார்த்து, நீ சுகவாழ்வு வாழ்ந்ததெல்லாம் போதும், கடலில் சென்று விழு என்று சொன்னாலும் கூட தாய் தந்தையிடம் அன்புடைய புத்திரர்கள் அந்த தாய் தந்தையர்கள் சொன்னபடிதான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்வார்கள், அதுதான் புத்திரர்களின் கடமை, அது புதுமை அல்ல. எனவே தந்தையின் ஆணையை நான் மறுக்க மாட்டேன், அவர் விருப்பப்படியே சம்மதிப்பேன் என்கின்றார் மிருகண்டூயர். தந்தை சொல்லை மறுப்பவர்கள், தாய் வார்த்தையை மறுத்து பேசுபவர்கள், அழிவற்ற அருள் நிறைந்த குருவின் ஆணையை மீறுபவர்கள், வேத ஆகமங்களில் கூறப்பட்ட வழிபாட்டு முறைகளை நெறிகளை மாற்றி அமைத்தவர்கள், இவர்களெல்லாம் நரகங்களிலே சென்று சேர்வார்கள். எனவே மிருகண்டூயர் நினைக்கின்றார், எனது தந்தையாரின் ஆணையை விலக்குதல் முறை அன்று என்று திடம் கொண்டு குற்றமற்ற குணத்தில் மேம்பாடு கொண்ட தந்தையான குட்சகரினுடைய அழகான பொன்னான பாதத்தில் தாழ்ந்து வணங்கி கௌஷிகரான அந்த மிருகண்டூயர் சொல்கின்றார், தந்தையே, என் மீது கோபம் கொள்ளாதீர்கள். நீங்கள் என்ன சொன்னீர்களோ அதன்படி நான் நிற்பேன். எனவே அப்படி இருந்தாலும் கூட இப்பொழுது உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல நினைக்கின்றேன் என்று அதை சொல்லத் தொடங்குகின்றார். அதனை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.